வணக்கம். Kadaga Rasi அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்று சொல்வார்கள். காரணம், மிக மிக கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக இந்த நேரத்தை எடுத்துக்கொள்ளலாம். தை மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பல விஷயங்களை செய்து வெற்றி பெற்று விடுவீர்கள். உங்களுடைய சொந்த வீட்டிலேயே சனி சஞ்சரிப்பதால் விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். அந்த விரயங்களை சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்வது அவசியம். இடமாற்றம், வீடு மாற்றம் எல்லாம் உங்கள் எண்ணப்படியே நடக்கும். மாத தொடக்கத்தில் மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். வக்ர நிவர்த்தியாகி பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் இந்த குருவால் பலவித மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். பத்தில் குரு வந்தால் பதவியில் மாற்றம் உண்டு என்பது ஒரு பழமொழி. கண்டிப்பாக இது நடக்கும். அதே நேரத்தில் திசை, புத்தி இதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன நடக்கிறதோ அதற்கு ஏற்றவாறும் இந்த கிரகங்களில் செயல்களில் மாற்றங்கள் இருக்கலாம். ஆறு ஒன்பது இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் உங்கள் ராசிக்கு குரு பகவான். இதனால் என்ன நடக்கும்? பதவி உயர்வு கிடைக்கும், பணியிடை மாற்றம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், மனம் மகிழ்ச்சியில் துள்ளும். அதே நேரத்தில் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் வருகிறார். உங்கள் ராசிக்கு நான்கு பதினொன்னு இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஆறாம் இடத்திற்கு வரும் நேரம் வீடு அல்லது இடம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசியில் வந்து அமரப்போகிறார் புதன் பகவான். புதாதித்ய யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தருவார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சூரியனும் விரையாதிபதி புதனும் இணைந்து இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைப்பார்கள். வீடு கட்டி குடிபோகும் வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அரசு வேலை ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழில் நல்ல முன்னேற்றத்தில் நடக்கலாம். உங்களுடைய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யலாம். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் சென்று அமரப்போகிறார். செவ்வாய்க்கு மகர ராசி உச்ச வீடு என்பது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யக்கூடியவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். அவர் உச்சம் பெறுவதால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைத்துவிடும். ஒரு சிறு பணமாவது உங்கள் கையில் தங்குமாறு பார்த்து கொள்வார். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் புது புது பாதைகளை உங்களுக்கு உருவாக்கி தருவார். ஆரோக்கிய தொல்லைகள் இல்லாமல் பார்த்து கொள்வார். இது போன்ற கிரக அமைப்பு உள்ள அந்த மாதத்தில் நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனிக்கு கவசம் பாடி சனிக்கு நீலப்பூவை கொண்டு போய் கொடுத்து விட்டு வருவது மிகப்பெரிய பரிகாரமாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த தை மாதம் பலவிதமான வாய்ப்புகளை உங்களுக்கு வாரி வழங்கும். எதை எப்படி நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்பதில் தான் உங்கள் வாழ்க்கையின் சூட்சுமமே இருக்கிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.